சொன்னேன், ஜாலியாக பேசுங்க, ஆனால் எரிச்சல் பண்ணுற மாதிரி பேசாதீங்கன்னு. கேட்க மாட்டேங்கிறார். திரும்ப திரும்ப அப்படி தான் பேசுகிறார், சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறார். Ramesh bro, hi brother, I am from Karnataka. Okay, Karnataka. உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள் ப்ரோ? ரமேஷ், ரமேஷ் தானே? சரி, தமிழா நீங்கள் கன்னடமா சொல்லுங்கள். தமிழ் தெரியுமா உங்களுக்கு? சொல்லுங்கள். வேறு ராஜா ப்ரோ வணக்கம் தினேஷ் சொல்லியிருக்காங்க. இருதயம் உனக்கு என்னப்பா எரிச்சல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே எரிச்சலாக தான் இருக்குது நீங்கள் பேசுகிறது.
ஆமாம்.
வேறு ராஜா ப்ரோ பொச்சை எரியுது இருதயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருதயம் ப்ரோ நான் யாருன்னு தெரியுமா ப்ரோ உங்களுக்கு அப்படின்னு சொல்லி. Ramesh bro Kannada bro. Okay Kannada. Okay, ಊಟ ಮಾಡ್ತಾ. வேறு ஜெனி சிரிச்சிருக்காங்க. வேறு MNS hi bro, I am from Singapore. Hi bro, I from Singapore. சொல்லுங்கள் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பாடுலாம் எடுத்து சொல்லுங்கள். சாம்தியா மாமா உங்கள் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்குது. Thank you bro, thank you. வேறு குணசிங் ப்ரோ ஹாய் ஆல், வணக்கம் வணக்கம் சொல்லுங்கள். I am back. சரி சொல்லுங்கள், எங்கே போயிருந்தீங்க இவ்வளோ நேரம்? வேறு இதய சாம்ராஜ்யம் ராஜா ப்ரோ நீங்கள் எப்போவும் இப்படி தான் சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு இருப்பீங்களா அப்படின்னு இருக்காங்க. இல்லை, சம்மந்தத்தோடு பேசுகிறேன். நீங்கள் பேசுகிற எல்லாத்துக்குமே எரிச்சலாக தான் இருக்குது. அதனால தான் நீங்கள் எரிச்சல் விடுற மாதிரி ஊடையில் ஊடையில் வேலை விட்டுருக்கீங்க. வேறு தளபதி வணக்கம் ராஜா சொல்லியிருக்காங்க. எதையும் போச்சுடா நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Ramesh bro thank brother, thank you thank you. Okay வேறு சொல்லுங்கள். அப்புறம் மார்க் ஜுக்கர் ப்ரோ உங்கள் ஒன்லி ஃபேன்ஸ் லிங்க் அனுப்பு. ஒன்லி ஃபேன்ஸ் லிங்க் அனுப்பணுமா? பார்க்கலாம். வேறு குணசி ப்ரோ கொஞ்சம் வேலை. Okay bro, okay okay. வேறு சொல்லுங்கள். ஜெனிட்டா வா அண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜா ப்ரோ ஆமா எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. வினோத் ப்ரோ குணா ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. யாருக்கு எல்லோரும் லைக் செய்யுங்கள். வேற சொல்லுங்க. அப்புறம்
வினோத் அண்ணா வரும்போது எல்லாரும் யாரெல்லாம் தெரியும்? ராஜா அண்ணாக்கு தெரியும் தானே?
இன்னும் தூங்கலையா ஜெனி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெனி அக்கா பரவாயில்லையா உங்களுக்கு?
மாமா மாமா.
ம். வேற இருதயம் ரொம்ப நேரமாக நல்லா தான் இருந்துச்சு, இப்போ கொசு கடிக்க ஸ்டார்ட் ஆயிருச்சுப்பா. குணா ப்ரோ வணக்கம் சொல்லியிருக்காங்க.
டேய், இவனை என்ன பண்ண, நான் டைம் அவுட் பண்ணிடுவேன் பாத்துக்க.
ஜெனி குணா அண்ணா அக்காவா போட்டு தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புரியலை தோழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாம்தியா மாமா உங்கள் கல்யாண பிரேமுக்கு பின்ன தம்பி பாப்பா ஃபோட்டோ வைங்க, பேக்ரவுண்ட் நல்லா இருக்கும். வரட்டு தம்பி பாப்பா வரட்டு, கண்டிப்பாக வச்சிருவோம் சரியா? Okay Gunasingh bro Vinod bro work அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ராஜா ப்ரோ, அதாவது நீங்கள் எழுதியிருக்கீங்க கமெண்ட் போட்டிருக்கீங்களா ஜெனிக்கு, இன்னும் தூங்கலையா ஜெனி அப்படின்னு. ஜெனி வேண்டாம், அவங்களே சொல்கிறாங்க நாம பேச மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்களும் பேசாம இருங்களேன்.
கொஞ்ச நாளைக்கு பேசாம இருங்க.
உங்களுக்கு கடக்கம் இல்லையா பேசாம?
உங்களை நான் என்ன சொல்ல?
வேற அங்கே அது பேசுகிறது தான் இப்போ உங்களுக்கு உங்கள் வீட்டில் பிரச்சனை வருது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல. வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு பேசாமல் இருந்து பாருங்க. சரியா? ஜெனிகிட்ட பேசாமல் இருங்க. ஜெனியும் வேண்டாம், நான் இனிமேல் பேச மாட்டேன் அப்படின்னு இருக்காங்க. சரியா?
அவங்க உங்கள்கிட்ட பேசாம இருக்கிறாங்க. அப்படியே ரிப்ளை பண்ணல. அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப ரிப்ளை பண்ணுறீங்க? என்னங்க
குணா அண்ணா அக்காவா போட்டு தள்ளிடுன்னு சொல்லியிருக்காங்க. வேற சம்தே மாமா ஓகே.
அம்மா
வேற பிறந்த நாள் எப்போ அப்படின்னு கேட்டிருக்காங்க. 9 டிசம்பர். வேற ஜெனி பொம்பளை மாதிரி ஜாடையில் பேசுகிறான். ஐயோ.
அவன் பேசினால
வேற நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. என்னது வச்சிருக்கே எதுவும் கேஸில்
லைட்டு யாரும் அப்படின்னா
வேற okay bro, super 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 தலைவர் தினேஷ் ப்ரோ. வேற ராஜா ப்ரோ ஓஹோ அப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம் ப்ரோ, வேண்டாம், கொஞ்ச நேரம் விட்டுருங்க. சரியா? அது லைவ் வந்து இப்போ இன்றைக்கி அவர் சசி வந்து இங்கே வந்து தாட் புட்டுன்னு போயிட்டாரு. அடுத்து எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க. அதை கொஞ்ச நாள் அப்படியே விட்டுருங்க. சரியா? வேண்டாம், எதுக்கு அது தப்பாக நினைக்காங்க எல்லாரும். அவங்க எதுக்கு தப்பாக நினைச்சிட்டு அது சரி வேண்டாம், பார்த்துக்கலாம் ப்ரோ. சரியா?
நீங்க என்கிட்ட பேசுங்க, இவங்க கிட்ட பேசுங்க, மற்ற யாருக்கிட்டயா பேசுங்க.
ஒரு பெண் என் இன்னொரு பெண்ணை கொச்சப்படுத்துது. ஜெனிசிஸ் வச்சு செய்வோமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வினோத் ப்ரோ ராஜா சும்மா இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜா ப்ரோ இனி பேச மாட்டேன். ஜெனிட்டா குணா அண்ணா சாம்தயா மாமா நீங்கள் லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜ்? அரேஞ்ச் மேரேஜ் தான் ப்ரோ. வேறு சொன்ன ஜெனிட்டா கொஞ்சம் பேசுனேன், கொஞ்சமாக பேசுனா அவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ஜெனி வேண்டாம் விடுங்க.
சரி விடுங்க ஜெனி.
சரியா? வேண்டாம் வேண்டாம், சண்டை போடணும். நம்ம சண்டை போட்டு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்கள்?
ஜெனியை கவர்.
யாருக்கும் எதுவும் கிடைக்க போதா?
இன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணதை கம்மா கொஞ்சம் கேமரா முன்னாடி வைங்க.
ராஜா ப்ரோ என்ன இப்படி முழிக்க?